மன்மத யோகம் கொண்டவர்களுக்கு காதல் உறவு இனிமையாக இருக்கும், உறவுகள் நிலைத்து இருக்கும், திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த ஆண்டில் சுக்கிரன் வெள்ளி, குரு வியாழன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் சில ராசிகளுக்கு காதல் வெற்றி, திருமண வாய்ப்பு மற்றும் உறவில் மகிழ்ச்சி தரப்போகின்றன. 2025- இல் மன்மத யோகம் அதிகம் உள்ள ராசிகள். 1 மீனம், காதல் கனவுகள் நிஜமாகும். 2025- இல் குரு பகவான் உங்கள் ராசியில் இருக்கும். அதனால் காதல் மற்றும் திருமண யோகம் மிகவும் வலுவாக இருக்கும். காதலர்கள் திருமண முடிவை எடுக்கக்கூடிய நல்ல சமயம். புதிய உறவுகள் ஆரம்பிக்கும் வாய்ப்பு அதிகம். பிரிந்த காதல் மீண்டும் வலுவாக அமையும். 2 ரிஷபம், காதல் சந்தோஷம் அதிகரிக்கும். 2025- இல் சுக்கிரன் பலம் வாய்ந்த நிலையில் இருப்பதால் காதலில் அதிர்ஷ்டம். காதல் உறவுகளில் மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் முடிவடையும். திருமணத்திற்கான வாய்ப்புகள் வெளிப்படும். காதலில் நம்பிக்கை அதிகரிக்கும், உறவுகள் வலுப்பெறும். 3 துலாம், மணக்கோல் விழாவின் ஆண்டு. சுக்கிரன் ஆளும் ராசி என்பதால் 2025 ஒரு சிறப்பான வருடம். காதல் திருமணமாக முடியும். பொதுத் தோழர்கள் அறிமுகமாகும், உறவுகள் உறுதியாகும். காதல் பிரச்சனை இருந்தாலும் அவை தீரும். 4 தனுசு, பயணத்திலேயே காதல் மலரும். குரு பகவான் உங்கள் ராசியில் நன்மை செய்ய உள்ளதால் உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். வெளிநாட்டு திருமண வாய்ப்புகள் அதிகம். காதல் உறவு உறுதியான நிலையை அடையும். வாழ்க்கை துணையை தேர்வு செய்ய இது சரியான வருடம். 5 சிம்மம், காதலில் திடீர் திருப்பங்கள். 2025- இல் காதல் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். புது பிரிந்த உறவுகள் மீண்டும் இணையும். திடீர் காதல் திருமணமாகும். உங்கள் வாழ்வில் மிகுந்த கவர்ச்சி சேரும். 2025- இல் காதல் சவால்கள் எதிர்கொள்ளும் ராசிகள். மேஷம், உறவில் எச்சரிக்கை தேவை. மகரம், திருமண தாமதம் ஏற்படலாம். கன்னி, பழைய உறவுகள் பிரியும் வாய்ப்பு. விருச்சிகம், உறவுகளில் குழப்பம் ஏற்படும். பரிகாரங்கள்: காதல் திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைக்க வெள்ளிக்கிழமைகளில் துர்கை அம்மனை வழிபடுங்கள். காதல் உறவில் பிரச்சனை இருந்தால் சிவனுக்கு தேங்காய் அபிஷேகம் செய்யலாம். ஏழாம் வீட்டில் சனி இருந்தால் நவகிரக ஹோமம் செய்யலாம். மணமகன் மணமகளின் ராசியை பொருத்தி திருமண முடிவு செய்யலாம். உங்கள் ராசியில் காதல் வெற்றி, திருமண வாய்ப்பு இருப்பதா? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.